அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். யாரெல்லாம் என்கிட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னீங்களோ அவங்க எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சேன், எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக துவா செய்யும்போது பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் நீ கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த துவா வந்து உடனே கபலும் செய்யப்படுது. மாஷா அல்லாஹ். துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், நம்ம உணவில் வந்து பரக்கத்து இருக்கணும், நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வந்து யார்கிட்டேயுமே போய் ஏதாச்சும் ஒரு தேவை நிற்கக்கூடாது அப்படிங்கிற தாட் எல்லாருக்குமே இருக்கும். அந்த இதை போக்குற மாதிரி இந்த ஒரு அழகான ஒரு இஸ்மு தான் பார்க்க போகிறோம். அதாவது இதை ஓதணும் அப்படின்னா உணவில் வந்து நம்மளுக்கு பரக்கத்து வந்து அதிகமாக ஏற்படும். மேலும் வந்துட்டு நம்ம சந்தோஷத்துக்கு வந்து அளவே இருக்காது. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே அல்லாஹோடைய இஸ்மை நம்ம அது எந்த இஸ்மா இருக்கட்டும் ஏதாச்சும் ஒரு இஸ்மை எடுத்து அதிகமாக ஓதும்போது நம் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம உள்ளத்தில் வந்து ஒரு சந்தோஷம் வரும். அதெல்லாம் வந்துட்டு ஒரு நிஅமத். அதனால திக்ரு வந்து அதிகமாக பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா திக்ரின் மூலம் வந்து உள்ளங்கள் மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் வந்து திக்ரு பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அதிகமான திக்ரு வந்து எப்போவுமே நம்மளை வந்து சந்தோஷத்துக்கு தான் ஆக்குமே தவிர நம்மளை கவலைக்குள்ள ஆக்கவே செய்யாது. அதனால் அதிகமான திக்கு செய்கிற பழக்கத்தை கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கி என்ன இஸ்மு அப்படின்னா யா முகுனி, யா முகுனி, அதாவது சீமானாக்குபவனே. இந்த ஒரு இஸ்மை ஆயிரத்தி நூற்றி பதினோரு டைம்ஸ் எந்த அதாவது ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடி ஓதுறது மிக மிக சிறப்பு. ஏதாச்சும் ஒரு ஃபர்லு அசருக்கு பின்னாடியோ இல்லை மக்ரிப்க்கு பின்னாடியோ ஃபஜ்ருக்கு பின்னாடியோ நிறைய வந்து நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஃபஜ்ரில் பண்ணுவோம், ஃபஜ்ரில் ஃபஜ்ர் தொழுது முடிச்சுட்டு இதை ஓதுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த டைமில் தான் மலக்குடைய ரஹ்மத்துடைய மலக்குகள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அந்த டைமில் நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு வந்து பரக்கத்து வந்து அதிகமாக வரும். அதனால ஃபஜ்ர் டைம் வந்து ஓதுறது வந்து மிக மிக சிறப்பு. ஃபஜ்ர் டைம் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹதீஸ், லேட்டாக தூங்கிட்டு சீக் சாரி லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக எந்திரிக்க வேணாம். ஏன்னா அந்த பழக்கம் வந்து சொல்லியிருக்காங்க ரசூல்லா, ஒரு ஹதீஸில் வருது, எப்போ ஆடுகள் வந்து பரக்கத்துடையது, நாய்கள் வந்து பரக்கத்தில்லை அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா நாய்கள் வந்து என்ன பண்ணுமா, லேட்டாக தெருவில் சுற்றிட்டு லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக இது பண்ணுமா, அந்த மாதிரி ஒரு ஹேபிட் அதுக்கு இருக்குமா. ஆடுகள் இருக்குல்ல, ஆடு வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு, நம்ம நல்லா பார்த்துருப்போம் ஆடு வளர்க்குறவங்க வீட்டுக்கு சீக்கிரமாகவே வந்துடும், ஒரு மக்ரிப் டைமுக்கே வந்துடும், அதுவே வந்துடும். அதுவே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிரும், காலை சீக்கிரமாக எந்திரிச்சிரும். அதனால ஆடுகள் வந்து பரக்கத்தை தரக்கூடியதான் நம்மளுக்கு.
அதனால எப்போவுமே இந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பழக்கத்தை வந்து மாற்றிக்கிறோம். ஏன் அப்படின்னா லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக எந்திரிக்க வீட்டில் வந்து உணவுலையும் வந்து நெருக்கடி ஏற்படும். அதை வந்து யாராலுமே தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஹதீஸும் வந்து இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து யா முகுனி அப்படிங்கிற இஸ்மு, அந்த இஸ்மை வந்துட்டு ஃபஜ்ர் தொழுது முடிச்சுட்டு ஆயிரத்தி நூற்றி பதினோரு டைம்ஸ் ஓதி நம்ம முன்னாடி வந்து பதினோரு செலவாத்தும் அது ஓதி முடிச்சுட்டு பின்னாடி பதினோரு செலவாத்து வந்து இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிறோம். ஓதுனோம் அப்படின்னா அல்லாஹு தஆலா நம்மளுக்கு உணவில் பரக்கத்தும் நம்மளோட உள்ளத்தில் வந்து சந்தோஷத்தையும் பிறரிடம் வந்து தேவையாகாத நிலையை வந்து ஆக்கி நம்மளை சீமானாக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய இஸ்முகள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால இதில் வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்க வேணாம் இன்ஷா அல்லாஹ். இந்த கண்டிப்பாக அல்லாஹ் மேலே முழுமையான நம்பிக்கை வச்சு இது எவ்வளோ பெரிய கடனில் இருக்கும், இல்லை பிறரிடம் எப்போவுமே தேவையாகிற நிலையில் இருக்கும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஓதுங்க. அல்லாஹு தாலா கண்டிப்பாக நம்மளுக்கு பரக்கத் செய்வான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவரது ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்ததாக விடைபெறுகிறேன். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.